Astro Tamizha நேயர்களுக்கு என் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 27 நட்சத்திரக்காரர்கள் அவங்க வந்து எந்த தெய்வ வழிபாடு பண்ணா அவங்களோட வாழ்க்கை வந்து மிகச்சிறப்பாக இருக்குங்கிறத பத்தி இன்னைக்கு பேச போறோம். இதை பத்தின தெளிவான விளக்கங்களை சொல்வதற்காக நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடர் திரு ராஜரவி அவர்கள். வணக்கம் ஐயா.
வாழ் வளமுடன்.
ஒருத்தரோட வாழ்க்கை வந்து வெற்றியடைய ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் இருந்தாலும் நட்சத்திர ரீதியாக வந்து அவங்களோட வாழ்க்கை வந்து தெய்வ வழிபாடு பண்ணால் எப்படி சிறப்பாக இருக்குங்கிறத பற்றி இன்னைக்கு பேசலாம் சார். அந்த வகையில் முதலாவதாக வந்து அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து எந்த தெய்வ வழிபாடு பண்ணால் அவங்களோட வாழ்க்கை வந்து மிக சிறப்பாக இருக்குங்கிறத வந்து சொல்லுங்க.
12 ராசி 27 நட்சத்திரம். இந்த 12 ராசியில் தான் 27 நட்சத்திரம் இருக்கிறது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தெய்வ அனுகூல நட்சத்திரத்தை பற்றி நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்க போகிறேன். ராசியில் முதல் ராசி முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரக்கூடிய தெய்வ அனுகூலம், எந்த தெய்வத்தை வழிபட்டால் அவங்களுக்கு தெய்வ அனுகூலம் கிடைக்கும். சத்குரு இருக்காரு, அவர் வந்து தனுசு ராசி மூல நட்சத்திரம். அவர் யார் வச்சிருக்காரு? இவ்வளோ பாகத்துக்குள்ள சிவனையும் வளர்ப்பறை நிலையும் வச்சிருக்காரு. ஏன் அப்படின்னா அஸ்வினி மூலம் மகம் இதுக்கு எல்லாமே வந்து பார்க்கும்போது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடியது தெய்வ அனுகூலம் கொடுக்கக்கூடிய ருத்ரன் சிவபெருமான். அப்போ அவர் வந்து பாரு சிவபெருமானை வச்சு ஒரு ஆதாரத்துக்காக இந்த விஷயங்களை உங்களுக்கு கொடுக்குறேன். அப்போ அவர் வந்து சிவனை வந்து வச்சு வழிபடுறாரு. அதன் மூலியமாக அற்புதமான ஒரு வளர்ச்சி கிடைக்கிறது அவருக்கு வந்து கிடைக்குது. அப்போ வந்து திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து சிவனை குறிக்கும். அப்போ மேச ராசிக்காரர் அஸ்வினி நட்சத்திரக்காரர் வந்து திருவாதிரை நட்சத்திரம் உள்ள சிவனை வந்து வழிபாடு பண்ணிட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு ஏற்றங்களும் தெய்வ அனுகூலமும் அவங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். இப்போ அஸ்வினி நட்சத்திரக்காரர் திருவாதிரை நட்சத்திரம் உள்ள சிவனை வழிபாடு பண்ண வேண்டும். ஏன்னா திருவாதிரை அப்படிங்கிறது வந்து சிவனுடைய நட்சத்திரம். அப்போ அஸ்வினி நட்சத்திரக்காரர் வந்து திருவாதிரை வந்து நட்சத்திரம் உள்ள சிவனை வழிபடும் போது அவங்களுக்கு தெய்வ அனுகூலம் உள்ள ஒரு நட்சத்திரம். அப்போ திருவாதிரை அப்படின்னா என்னன்னு கேட்டோம்னா சிவன். அப்போ சிவனுக்குரியது இன்னொரு அது வாகனமாக சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா பைரவர், நாய். அப்போ எப்பவுமே அஸ்வினி நட்சத்திரக்காரர் வந்து வீட்டில் வந்து நாய் வளர்த்துனா அவங்களுக்கு தெய்வ அனுகூலம் உண்டு. அதே மாதிரி ருத்ரனான சிவபெருமானையும் அவங்க வணங்கலாம். இது அவங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். அர்த்தநாரீஸ்வரையும் அவங்க வந்து வணங்கலாம். இது வந்து அவங்களுக்கு வாழ்வியல் நல்ல ஒரு சிறப்புகளும் தெய்வ அனுகூலங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
அடுத்ததாக வந்து பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்து எந்த தெய்வ வழிபாடு பண்ணால் அவங்களோட வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும்?
பரணி நட்சத்திரக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா ராமர் வழிபாடு, அடுத்து சக்கரத்தார் வழிபாடு அவங்க செய்யும்போது அவங்க வாழ்க்கையில் ஏற்றங்கள் கிடைக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பரணி நட்சத்திரத்துக்கு வந்து பார்க்கும்போது புனர்பூச நட்சத்திரம் தான் ராமர் பிறந்த நட்சத்திரம். அப்போ வந்து பரணி நட்சத்திரக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா ராமரை வழிபடுறதும் சக்கரத்தாழ்வாரை வழிபடுறதும் அவங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கும்.
அடுத்ததாக வந்து கிருத்திகை நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து எந்த தெய்வ வழிபாடு பண்ணால் அவங்களோட வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும்?
அவங்க வந்து அரச மர வழிபாடு பண்ணணும். கிருத்திகை நட்சத்திரக்காரர் தெய்வ அனுகூல நட்சத்திரம் பூச நட்சத்திரம். அப்போ பூசம் அப்படின்னாவே அரச மரம். அப்போ குரு பகவான் வந்து பார்க்கணும்னா அந்த பூசத்தில் தான் உச்சம் பெறுகிறார். அவங்க என்ன பண்ணணும், கிருத்திகை நட்சத்திரக்காரர் அரச மர வழிபாடு பண்ணலாம், வேல் வழிபாடு பண்ணலாம், முன்னோர்கள் வழிபாடு பண்ணலாம். இதெல்லாம் அவங்க செஞ்சிட்டு இருக்கும்போது அவங்க வாழ்க்கையில் நல்ல ஏற்றங்களும் தெய்வ அனுகூலமும் அவங்களுக்கு ஏற்படும்.
அடுத்ததாக வந்து ரோஹிணி நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து எந்த தெய்வ வழிபாடு வந்து அவங்க பண்ணலாம்?
ரோகிணி நட்சத்திரக்காரருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதிசேஷனை வழிபாடு பண்ணலாம். ஏன் ஆதிசேஷனை வந்து வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னாக்கா ரோகிணி அப்படின்னாவே கிருஷ்ணன் பிறந்த நட்சத்திரம்.
அப்போ கிருஷ்ணன் பிறந்த நட்சத்திரங்கள் ஆதிசேஷவன் அப்படிங்கும்போது எப்பவுமே கிருஷ்ணர் பிறக்கும் போதே பார்க்கும்போது அவர் ஒரு இடத்துல பிறந்து இன்னொரு இடத்துல எடுத்து வரும்போது நாகர் குடை போல் பின்பக்கமாகவே அவர் குடை பிடிச்சிட்டு வரும். அதனால ஆதிசேஷன் வழிபாடு வந்து அவங்களுக்கு ரொம்ப ஒரு சிறப்பை கொடுக்கும். அடுத்தது அவங்க வந்து அம்மன் வழிபாடு வந்து செய்யலாம். அம்மன் வழிபாடு ரோகிணி அப்படின்னாவே சந்திரனுடைய நட்சத்திரம். அவங்க அம்மன் வழிபாடு செய்யும்போது அவங்களுக்கு நல்ல ஒரு மனநிறைவும் நல்ல ஒரு ஆற்றலும் அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும்.
அடுத்ததா வந்து மிருகசிரீடம். இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து எந்த தெய்வ வழிபாடு வந்து பண்ணணும்?
இவங்க வந்து முன்னோர்களுடைய வழிபாடு பண்ணணும். மிருகசீரி நட்சத்திரங்கள் வந்து முன்னோர்களுடைய வழிபாடு பண்ணணும். ஏன் முன்னோர்கள் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, மிதுன ராசியிலிருந்து அவங்களுக்கு மூன்றாம் இடம் அப்படிங்கிற சிம்மத்தில் மக நட்சத்திரம் வரும். அந்த மகன் தான் முன்னோர்கள், ஆலமரமாக வரும். மக நட்சத்திரம் ஆலமரமாக வரும். அதனால் வந்து ஆலமரத்தை போய் மண்டிட்டு பால் மஞ்சள் போட்டு அது வேர் பகுதிக்கு ஊற்றி அவங்க நல்லா மண்டிட்டு வணங்கும் போது முன்னோருடைய ஆசி கிடைக்கும், தெய்வ அனுகூலமும் கிடைக்கும். அந்த வழிபாடு முறைகளை அவங்க செய்யலாம்.
அடுத்ததா வந்து திருவாதிரை. இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து எந்த தெய்வ வழிபாடு பண்ணலாம்?
பார்வதி தேவி அம்மனை வழிபாடு பண்ணலாம். சமயபுரம் அம்மனை அவங்க வந்து வழிபாடு பண்ணலாம். ஏன்னா திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வந்து தெய்வ அனுகூலம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரம். அப்போ பூர நட்சத்திரமாக வரும்போது பார்வதி தேவி, பூர நட்சத்திரம் அப்படின்னாவே பார்வதி தேவி தான் குறிக்கும். அப்போ சமயபுரம் அம்மன் வழிபாடு இது வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு தெய்வ அனுகூலத்தை ஏற்படுத்தி வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொடுக்கும்.
அடுத்ததா வந்து புனர்பூசம். இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து எந்த தெய்வ வழிபாடு பண்ணலாம்?
புனர்பூச நட்சத்திரக்காரர் வந்து பார்க்கும்போது மகாலட்சுமி வழிபாடு பண்ணலாம், சூரிய பகவானை வழிபாடு பண்ணலாம், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு பண்ணலாம். ஏன்னா புனர்பூசம் அப்படிங்கிறது வந்து ராமர் பிறந்தது. அப்போ ராமர் என்ன செய்கிறாரு, சூரிய பகவானை வழிபட்டு தான் போரில் வெற்றி அடைகிறாரு. அதனால் அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா சூரிய பகவானை வழிபாடு பண்ணலாம், மகாலட்சுமியை வழிபாடு பண்ணலாம்.
அடுத்ததா வந்து பூசம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து எந்த தெய்வ வழிபாடு வந்து பண்ணலாம்?
பூச நட்சத்திரக்காரர் வந்து எப்பவுமே என்ன பண்ணணும், ஜீவ சமாதிகளை வழிபாடு பண்ணணும். ஏன் ஜீவ சமாதி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, குரு பகவான் பிறந்த நட்சத்திரம், ராகுடைய கர்மா பதிவு பெற்றது. அப்போ ராகு அப்படின்னாவே நம்ம முன்னோர்கள். அப்போ அவங்க ஜீவ சமாதி வழிபாடு பண்ணுறது அவங்களுக்கு ரொம்ப ஒரு சிறப்பை தரும்.
அடுத்ததா வந்து ஆயில்யம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து எந்த வழிபாடு பண்ணனா அவங்க வாழ்க்கை வந்து மிக சிறப்பா இருக்கும்.
மாயில நட்சத்திரக்காரர் வந்து சக்கரத்தாருடைய வந்து வழிபாடு பண்ணலாம். சக்கரத்தாழ்வார் பெருமாள் கோயிலில் இருப்பார். அதே மாதிரி அவங்களும் வந்து பார்த்தோன்னா ஆலமர வழிபாடும் அவங்க செய்யலாம். இதெல்லாம் செய்யும்போது அவங்க நல்லாயிருக்கும். ஆயிலை நட்சத்திரம் சம்மந்தப்பட்டாலும் அவங்க வீட்டு பக்கத்தில் குப்பை இருக்கும். தூய்மை பணியாளர்களுக்கு அவங்க உதவ வேண்டும். குப்பை சம்பந்தமான விஷயங்களுக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் சலுப்பு சங்கடமும் செஞ்சிக்க கூடாது. தூய்மை பணியாளர்களுக்கு அவங்க உதவி செய்கிற வரையும் அவங்க வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். அவங்களும் ஆதிசேஷனை வழிபாடு பண்ணலாம்.
அடுத்ததா வந்து மகம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து எந்த தெய்வ வழிபாடு வந்து பண்ணணும்?
மக நட்சத்திரக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தனசம்பத்துன்னு சொல்லக்கூடிய பூர நட்சத்திரம். அப்போ மகாலட்சுமியுடைய அம்சம் உள்ளது. மகாலட்சுமி வழிபாடு செய்யலாம். அடுத்தது மக நட்சத்திரக்காரர் வந்து சித்திர நட்சத்திரம் நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடியது. சித்திர நட்சத்திரம் வந்து புலிப்பாணி பிறந்த நட்சத்திரம். அப்போ புலிப்பாணி முனிவரை தரிசனம் பண்ணலாம். அந்த புலிப்பாணி முனிவர் எங்கே இருக்கார் அப்படின்னா பழனிமலைக்கு அடிவாரத்திலே இருக்காரு. அப்போ புலிப்பாணி முனிவரை நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு இருக்கும்போது நல்லா உங்களுக்கு ஒரு தெய்வ அனுகூலம் கிடைக்கும். மகாலட்சுமி வழிபாடு பண்ணலாம். இவங்க வந்து ஊறுகாய் அதிகமாக வந்து உணவுல சேர்த்துக்கலாம். எப்பவுமே வீட்டில் இருக்கலாம். அந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு நல்ல செல்வ செழிப்பும் கிடைக்கும், தெய்வ அனுகூலமும் கிடைக்கும்.
அடுத்ததா வந்து பூரம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து எந்த தெய்வ வழிபாடு வந்து பண்ணணும்?
பூர நட்சத்திரக்காருக்கு எப்பவுமே வந்து மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும். ஏன் அப்படின்னா பூரத்துக்கு வந்து பார்க்கும்போது தனசமத்து சொல்லக்கூடிய மகாலட்சுமி. மகாலட்சுமி அப்படின்னாவே தாமரையில் பிறந்தது. அப்போ உத்தர நட்சத்திரம் அப்படிங்கும்போது பார்த்தோன்னா பூர நட்சத்திரத்துக்கு உத்தரம் வந்து ஐயப்பன் பிறந்த நட்சத்திரம், மகாலட்சுமி பிறந்த நட்சத்திரமும். இவர்கள் வழிபட்டால் அவங்க வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். அதே மாதிரி திருச்செந்தூர் முருகனை வழிபடலாம். அவங்க எப்பவுமே பூர நட்சத்திரக்காரர் வந்து கல்கண்டு எப்போதுமே கையில் வச்சுக்கலாம். இதெல்லாம் அவங்களுக்கு வெற்றி கொடுக்கும்.
அடுத்ததா வந்து உத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து எந்த தெய்வ வழிபாடு வந்து பண்ணலாம்?
உத்தர நட்சத்திரக்காரர் வந்து எப்பவுமே சூரிய பகவானை வந்து வழிபாடு பண்ணணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உத்தர நட்சத்திரம் தான் சூரிய பகவான் பிறந்த நட்சத்திரம். அப்போ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீர்நிலை சம்பந்தப்பட்ட பகுதியில் தூய்மை பணி வேலை செய்கிறவங்களுக்கும் இவங்க தூய்மை பணியும் போய் செஞ்சு கொடுத்துட்டு வர்றது ரொம்ப ஒரு சிறப்பை கொடுக்கும். ஏன்னா உத்தரம் அப்படின்னாவே மகாலட்சுமி ஐயப்பனும் பிறந்த நட்சத்திரம். அப்போ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உத்தரம் அப்படின்னாவே அவங்க வீட்டு பக்கத்தில் தண்ணி டேங்கு, தண்ணி சம்மந்தப்பட்டது கண்டிப்பாக இருக்கும். அப்போ நீர்நிலை சம்மந்தப்பட்ட இடத்துல தூய்மை பணியாளர்களை அவங்க உதவி செஞ்சுட்டு வந்தால் ரொம்ப நல்லது. எப்பவுமே அவங்க மகாலட்சுமி வழிபாடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வர்றது அவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும்.
அடுத்ததா வந்து அஸ்தம். இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து எந்த தெய்வ வழிபாடு பண்ணா அவங்களோட வாழ்க்கை வந்து சிறப்பா இருக்கும்?
அஸ்த நட்சத்திரக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா தேவயானை, இந்திரன் இந்த தெய்வங்களை வந்து அவங்க வழிபாடு பண்ணிட்டு வரலாம். மலைக்குரிய கிரகம், அந்த மலைக்குரிய கிரகம் அப்படின்னால இவங்க வந்து மழை நீர் இவங்க வீட்டில் தெளிக்கிறது நல்லது. மழை தண்ணியை இவங்க பிடிச்சி வச்சா அவங்க குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. தெய்வ அனுகூலம் இவங்களுக்கு இயல்பாக ஏற்படும்.
அடுத்ததா வந்து சித்திரை. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் வந்து எந்த தெய்வ வழிபாடு பண்ணா நல்லா இருக்கும்?
சித்திரை நட்சத்திரக்காரர் எப்பவுமே வந்து ஆஞ்சநேயர் பகவானை வழிபாடு பண்ணணும், கணபதியை வழிபாடு பண்ண வேண்டும். சித்திரை நட்சத்திரம் அப்படின்னாவே விஸ்வகர்மா. அவங்க எப்பவுமே பக்கத்தில் வந்து ஆசாரி வீடு பக்கத்தில் இருப்பாங்க. அவங்களோட எப்பவும் நல்ல இணக்கங்களோடு அவங்க இருக்கிறது நல்லது. அவங்க இருக்கும் இடத்தில் பக்கத்தில் மண்டபம் இருக்கும். அப்போ என்னால் மண்டபத்தில் தூய்மை பணியாளருக்கு உதவி செய்யலாம். ஆஞ்சநேயர் கணபதி வழிபாடை இவங்க தொடர்ந்து செய்யலாம்.
அடுத்ததா வந்து சுவாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து எந்த தெய்வ வழிபாடு பண்ணணும்?
சுவாதி நட்சத்திரம்னாவே நரசிம்மர் பிறந்த நட்சத்திரம். இவங்களும் வந்து பார்க்கும்போது திருச்செந்தூர் முருகனை வழிபாடு பண்ணலாம். இவங்க கையில் எப்பவுமே வந்து கல்கண்டு வச்சுக்கலாம். சூரிய பகவானை இவங்க தொடர்ந்து வழிபாடு பண்ணிட்டு வரலாம்.
அடுத்ததா வந்து விசாகம். விசாகம் நட்சத்திரக்காரர்கள் வந்து எந்த தெய்வ வழிபாடு பண்ணா அவங்களோட வாழ்க்கை வந்து சிறப்பா இருக்கும்?
விநாயகருடைய வழிபாடும் சரஸ்வதி அம்மன் வழிபாடும் அவங்க செஞ்சுட்டு வந்தாங்களா நல்லா சிறப்பாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க எப்பவுமே ஆசிரியர்கிட்ட பணிவாக இருக்கணும். ஆசிரியர்களுக்கு இவங்க உதவி செய்யணும்.
அடுத்ததா வந்து அனுஷம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து எந்த தெய்வ வழிபாடு பண்ணா அவங்களோட வாழ்க்கை வந்து சிறப்பா இருக்கும்?
அனுஷ நட்சத்திரம் அப்படின்னாவே எந்த ஒரு விஷயத்தையும் தனியாக துணிச்சலாக நின்று போராடி ஜெயிக்கக்கூடிய அமைப்பு. அப்போ அனுஷம் அப்படின்னா அது வந்து பனைமரத்தை குறிக்கக்கூடியது. அப்போ அனுஷ நட்சத்திரத்துக்கு தனசம்பத்தை கொடுக்கக்கூடியதும் தெய்வ அனுகூலத்தை தரக்கூடியதும் பார்க்கும்போது மகாலட்சுமி வழிபாடு, துர்க்கை வழிபாடு இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை அவங்க வந்து தொடர்ந்து செய்யும்போது நல்ல தெய்வ அனுகூலமும் அவங்க வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களும் கிடைக்கும்.
அடுத்ததா வந்து கேட்டை. கேட்டை நட்சத்திரக்காரர்கள் வந்து எந்த தெய்வ வழிபாடு பண்ணணும்?
இவங்க எப்பவுமே கேட்டை நட்சத்திரக்காரர் வந்து வன்னி மர வழிபாடு பண்ணணும், கணபதி வழிபாடு பண்ணணும். வன்னி மரம் உள்ள இடத்துல போய் இவங்க தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா சனிக்கிழமை வந்து 21 முறை சுற்றி வந்தாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு சுபிட்சங்களும் வெற்றியும் கிடைக்கும். சனிக்கிழமை காலையில் 6 to 7 சனி ஓரையிலேயே போய் வன்னி மரங்களை வந்து வலம் வந்து 21 முறை வலம் வர வேண்டும். நமசிவாய என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டு 21 முறை வலம் வந்தால் இவங்க வாழ்க்கையில் வெற்றியும் தொழில் வளர்ச்சியும் உண்டாகும், தெய்வ அனுகூலமும் கிடைக்கும்.
அடுத்ததா வந்து மூலம். மூல நட்சத்திரக்காரர்கள் வந்து எந்த தெய்வ வழிபாடு பண்ணணும்?
மூல நட்சத்திரம் அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா கேதுபகவானுடைய நட்சத்திரம். அப்போ கேது அப்படின்னாவே என்னன்னு கேட்டீங்கன்னா திருச்செங்கோட்டு மலையில் இருக்கக்கூடிய சர்ப்ப வழிபாடு இவங்க செய்யணும். நாகர் வழிபாடு, சர்ப்ப வழிபாடு, ஞானிகள் சித்தர்களுடைய வழிபாடு. இந்த மூல நட்சத்திரத்துடைய ஜென்ம கடவுள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் பிறந்த கடவுள் ஆஞ்சநேயர். அப்போ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா எப்பவுமே வந்து இவங்க ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணும்போது வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஒரு யாருக்கு ஒரு காரிய சித்தி நடக்கலை, போராட்டமாக இருக்குது, ஒரு விஷயம் யாருக்கெல்லாம் நடக்காமல் இருக்குது, மூல நட்சத்திரக்காரர் கூட கூட்டிகிட்டு போனீங்கன்னா காரிய சித்தி ஆகிடும், அவங்க காரியம் வெற்றி அடைஞ்சிடும்.
அடுத்ததா வந்து பூராடம். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் வந்து எந்த தெய்வ வழிபாடு பண்ணணும்?
பூராட நட்சத்திரக்காரர் வந்து கருப்புசாமியை வழிபாடு பண்ணணும், குபேரன் வழிபாடு பண்ணணும். ஏன் அப்படின்னா பூராட நட்சத்திரத்துக்குரிய தெய்வ அனுகூல நட்சத்திரம் எதுனா பூரட்டாதி. அப்போ இவங்க என்ன பண்ணணும், எப்பவுமே பூரட்டாதி அப்படின்னாவே பேங்க் குபேரன், புரட்டாதி நட்சத்திரமே குபேரன் பிறந்த நட்சத்திரம். அப்போ அவங்க என்ன பண்ணணும், எப்பவுமே பேங்க் போயிட்டு வந்துருந்தாங்களா அவங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். கருப்புசாமி வழிபாடும் இவங்க வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களும் வெற்றியும் கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரன் அப்படின்னாவே பூராடம் அப்படின்னாவே மலை. அப்போ வருண பகவான். இவங்க தண்ணிக்காக யார்கிட்டையும் போய் வாதம் பண்ணக்கூடாது. தண்ணீரை இவங்க தானமாக கொடுக்கறது இவங்களுடைய டென்ஷனை குறைக்கும், இவங்களுடைய மனநிறைவும் உங்களுக்கு ஏற்படும்.
அடுத்ததா வந்து உத்திராடம். உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் வந்து எந்த தெய்வ வழிபாடு பண்ணணும்?
உத்திராட நட்சத்திரக்காரர் வந்து பார்க்கும்போது தெய்வ அனுகூலம் அப்படிங்கும்போது காமதேனு. அப்போ காமதேனு அப்படின்னு பார்க்கும்போது பசுமாடு. அப்போ பசுமாடு அப்படிங்கும்போது பக்கத்துலேயே பாருங்க, பசுமாடு இருந்தாவே பக்கத்தில் வேப்பமரம் இருக்கும். அப்போ உத்திராட நட்சத்திரக்காரர் எப்பவுமே காமதேனு வழிபாடு பண்ணுறதும், வேப்ப மரத்தை போய் இவங்க அவ்வளோ சீக்கிரம் வந்து இவங்களே ஒடிக்கூடாது. இவங்களுக்கு தேவைன்னா கூட இவங்க மற்றவங்கள்ட்ட எடுத்தர சொல்லி தான் வாங்கிக்கணும். இந்த நட்சத்திரக்காரர் வேப்ப மரத்தை ஒடிக்கூடாது, பசுவுக்கு வந்து தீங்கு செய்யக்கூடாது. அப்போ கோமாதா இந்த வழிபாடு முறைகளை இவங்க செஞ்சிட்டு இருக்கும்போது இவங்க குடும்பத்தில் வந்து தெய்வ அனுகூலம் நிறைவாக கிடைக்கும், மனநிறைவும் கிடைக்கும். எந்த ஒரு விஷயம் இவங்களுக்கு தெய்வ அனுகூலம் இல்லாமல் ஒரு விஷயம் போராடிட்டு இருக்காங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். ஆனால் இது நான் சொல்லுவது எல்லாமே குலதெய்வங்களை முதல்ல நீ வணங்கிட்டு இதை செய்ய செய்ய உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும்.
அடுத்ததா வந்து திருவோணம். திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் வந்து எந்த தெய்வ வழிபாடு பண்ணா அவங்களோட வாழ்க்கை வந்து சிறப்பா இருக்கும்?
திருவோண நட்சத்திரக்காரர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே திருவோணம் அப்படின்னாவே மகாவிஷ்ணு, அதாவது சந்திரபகவானுடைய நட்சத்திரம் மகாவிஷ்ணுவை குறிக்கும். அப்போ மகாபலி சக்கரவர்த்தி யாகம் பண்ணும்போது திருவோண நட்சத்திரம் 3 அடி உயரத்தில் போய் இடம் கேட்கிறாரு பெருமாள். அப்போ அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றாரு, அவர் முக்தி கொடுத்துட்டு எல்லா விஷயத்தையும் இவர் வந்து நிறைவு செஞ்சு அந்த போன காரியத்தை சக்சஸ் பண்ணிடுறார். நாம் ஒரு வேலையா இது கிளம்புறோம் அப்படின்னாவே கஜலட்சுமியே நம்ம, ஸ்ரீ வாமன பகவானே நம்ம அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அவங்களுக்கு வெற்றி கொடுக்கும். நீர்நிலை அருகில் உள்ள பெருமாள் வழிபாடு இவங்களுக்கு வாழ்க்கையில தெய்வ அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
அடுத்ததா வந்து அவிட்டம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் வந்து எந்த தெய்வ வழிபாடு வந்து பண்ணணும்?
அவிட்ட நட்சத்திரக்காரருக்குரிய தெய்வ அனுகூலம் எதுன்னு கேட்டீங்கன்னா ஆறுமுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானை வழிபடணும்.
இவங்க சரஸ்வதி வழிபடலாம். ஆனால் அவிட்ட நட்சத்திரம் எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வன்னி மரங்களை குறிக்கும். அப்போ இவங்களுக்கு வன்னி மரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோயில் என்ன அப்படின்னா ஈரோட்டு பக்கத்துல இருந்து கொடுமுடி. அப்போ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கொடுமுடி போய் வன்னி மரத்தை சுற்றி வரும்போது இவங்க நிறையா வந்து ஒரு நல்ல ஒரு தெய்வ அனுகூலமும் வாழ்வி நல்ல மாற்றங்களையும் தரும்.
அடுத்ததா வந்து சதயம். சதயம் நட்சத்திரக்காரர்கள் வந்து எந்த தெய்வ வழிபாடு பண்ணணும்?
சதய நட்சத்திரக்காரர் வந்து முக்கியமான வழிபாடு இது என்னன்னு கேட்டீங்கன்னா கால பைரவர் வழிபாடு பண்ணணும். சதயம் அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா ராகு. அப்போ ராகு அப்படின்னா சர்ப்ப வழிபாடும் கால பைரவர் வழிபாடும் இவருக்கு ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு வழிபாடு. அந்த முறையை இவர் செஞ்சுட்டு வரும்போது ரொம்ப ஒரு சிறப்பு கொடுக்கும். அதே மாதிரி இவங்க பேங்க் தொடர்புலாம் போயிட்டு வர மாதிரி அந்த தொடர்புலாம் வச்சுக்கிட்டாங்கன்னா நல்ல ஒரு சிறப்பு கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரர் புரட்டாதி நட்சத்திரங்கள் அருகில் இருந்தால் பண வரவுகளும் இவங்களுக்கு நல்ல முறையில் கிடைக்கும்.
அடுத்ததா வந்து பூரட்டாதி. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வந்து எந்த தெய்வ வழிபாடு பண்ணா அவங்களோட வாழ்க்கை வந்து மிக சிறப்பா இருக்கும்?
புரட்டாதி நட்சத்திரக்காரர் எப்பவுமே வந்து பார்க்கும்போது சந்திரனுடைய வழிபாடு பண்ணணும். சந்திரன் வழிபாடு பண்ணுறதும் திருப்பதியுடைய வழிபாடு பண்ணுறதும் இவங்களுக்கு வந்து தனசம்பத்தும் நல்ல ஒரு யோகங்களையும் கொடுக்கும். சந்திரன் அப்படின்னாவே தாயை குறிக்கும். எப்பவுமே புரட்டாதி வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்திலையும் மேனத்திலையும் வரும். கும்பத்தில் வரக்கூடிய புரட்டாதி நட்சத்திரக்காரர் தாயை அனுசரித்து செல்ல வேண்டும். நீர்நிலை சம்பந்தப்பட்டதில் போகும்போது கவனமாக இருக்க வேண்டும். இவங்களுக்கு வீசிங் ப்ராப்ளம் சம்மந்தப்பட்டது வரும். அப்போ என்னன்னா தண்ணி நீர் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி தாயிடம் அடிக்கடி இவங்க ஆசீர்வாதம் வாங்கணும். அப்படி வாங்கும்போது உங்க வாழ்க்கையில் எல்லா முன்னேற்றங்களும் நன்மையும் ஏற்படும்.
அடுத்ததா வந்து உத்திரட்டாதி. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வந்து எந்த தெய்வ வழிபாடு பண்ணணும்?
திருட்டாதிக்கு உரிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது திருப்பதின்னு சொல்கிறோம். அப்போ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா
கடைசியா வந்து ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் வந்து எந்த தெய்வ வழிபாடு பண்ணா அவங்களோட வாழ்க்கை வந்து மிக சிறப்பா இருக்குங்கிறத வந்து சொல்லுங்க.
ரேவதி நட்சத்திரக்காரர் எப்பவுமே வந்து ராமர் வழிபாடு, ஐயப்பன் வழிபாடு பண்ணணும். தர்ம சாஸ்திரா வழிபாடு இவங்க பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரேவதி நட்சத்திரம் அப்படிங்கிறது சனி பகவான் பிறந்த நட்சத்திரம். அப்போ சனி அப்படின்னாவே காவல் தெய்வம். அப்போ ஐயப்பனுக்கு வந்து சனி பகவானுக்கு காவல் தெய்வம் அதிதேவதைன்னு சொல்லக்கூடியது ஐயப்பன் தான். அப்போ இவங்க என்ன செய்யணும், ஐயப்பனுடைய வழிபாடு முறைகளை இவங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது இவங்க வாழ்க்கையில் எல்லா நலனும் இவங்களுக்கு கிடைக்கும். ரேவதி அப்படின்னாவே என்ன ஒரு அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இழந்த பழம், இழந்ததை மீட்டு தரக்கூடிய ஒரு அமைப்பு உள்ளது. அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ரேவதி நட்சத்திரக்கார் எப்பவுமே வாழ்க்கையில் ஒன்று இழந்துட்டேன், எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கூடுதுறை பவானியில் உள்ள சங்கமேஸ்வரரை வழிபாடு பண்ணிட்டு வரும்போது அவங்களுக்கு நிறைய மாற்றங்கள் உண்டாகும்.
ரொம்ப சிறப்பாக வந்து 27 நட்சத்திரங்களுக்கான தெய்வ வழிபாடுகள் பற்றி சிறப்பாக சொன்னீங்க சார். இதே மாதிரி அடுத்த நேர்காணலில் உங்களை வந்து சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.